பேசுறாங்க. சாப்பிட்டாச்சு இட்லி அக்கா அப்படின்றாங்க. அப்படிங்களா? இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி. நான் கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். கவுனி அரிசி, கவுனி அரிசி அது வந்து ரொம்ப நல்லது இல்ல. கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்கு. அதை தான் கஞ்சி வச்சேன். மாமாவும் நானும் சாப்பிட்டோம். ரொம்ப நம்ம சேனலுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோஸ்லாம் நிறைய இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்க. பிடிக்கும் நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட்லாம் நான் வந்து வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் நான் உதவி பண்ணதே இல்லை. நம்ம வந்து கடந்து 10 வருஷமா நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். நம்ம என்னோட அப்பா இறந்து 10 வருஷம் ஆகுது. அவரோட நினைவாக தான் நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி நான் செய்ய ஆரம்பித்தேன் உதவிகள் எல்லாம். இன்னும் நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்ட்டு இன்னும் நிறைய உதவிகள் போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து நம்ம சேனல்ல போட ஆரம்பித்தேன். இப்போ அதே மாதிரியே வந்து நிறைய உதவி வந்து நான் போய் அவங்களோட கஷ்டங்களை பார்த்து அங்கேயே நான் நேரலை போடுறேன். ஒரு 40 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் என்னோட வீடியோஸ் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. நம்மளுக்கு கிட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நேரடியாக போய் உதவி பண்றாங்க. அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து அங்கிருந்தே நேரலை போட்டிருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் வந்து நம்ம இந்த ஸ்கூல் முடிஞ்சோடனே இந்த லீவில் அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பேகு, நோட்ஸ் எல்லாம் நான் எப்பவுமே நான் தனியாக தான் வாங்கி நான் சொந்தமாக செலவு பண்ணி செய்வேன். இப்போ 2 நண்பர்கள் வந்து சேர்ந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கம் வரணும் அப்படின்றதுனால தான் நம்ம சேனலோட நோக்கமே. நம்மளுக்கு இங்க அனுப்பி தான் உதவி பண்ணணுன்றது கிடையாது. அப்பா இல்லாத குழந்தை, அம்மா இல்லாத குழந்தைங்களை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் போய் செய்யணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனா தூண்டுதலா உருவாக்கணும். அதனால தான் நான் வந்து என்னோட வீடியோஸ்ல எல்லாமே அடுத்தடுத்து நான் நிறைய சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனசு நிம்மதி கிடைக்கும். அதனால இன்னும் நிறைய பேருக்கு நம்மளால உதவி பண்ண முடியும். உதவி பண்ண முடியாத பட்சத்துல கூட ஒரு ரூ. 50 செலவு பண்ணி நீங்க ஒருத்தருக்கு உதவி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ரூ. 50 வந்து 100 மடங்கா வந்து உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். அது வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். அது வந்து கொடுக்கப்படும் போது வந்து நம்ம கொடுக்க கொடுக்க தான் வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்றத ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம வந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நம்ம நிப்பாட்டவே முடியாது. நம்ம வந்து வந்துனே இருக்கு அப்படின்னா கொடுத்துட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு மேஜிக்கான ஒரு விஷயம் என் லைஃப்ல நிறைய நான் சந்திச்சிருக்கேன். அதனாலதான் திரும்ப திரும்ப நான் வந்து எல்லாருக்கும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்.
நிறைய பேருக்கு வந்து உதவி பண்றதுல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம உதவி பண்ணி அவங்கள சோம்பேறி ஆக்கக்கூடாது. அதுவும் நம்ம பார்த்து பண்ணணும். உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றத நம்ம வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உதவி பண்ணவே ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்மளோட உழைப்பை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல போடுறோம்னா அது வந்து கண்டிப்பா வந்து அது கரெக்டான ஒரு இடமா இருக்கணும் அப்படின்றதுல கவனம் இருக்கணும். நம்ம தானம் தர்மம் செய்யறதுல கூட கவனம் இருக்கணும். நம்மளே இன்னொருத்தவங்களை சோம்பேறி ஆக்கக்கூடாது கொடுத்து கொடுத்து, அதுலயும் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் இன்னும் நிறைய பேரை வந்து நம்ம முதியோர்களையும் சந்திக்க போறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறைய நான் வந்து போடதா இருக்கேன். கண்டிப்பா நீங்க கூடவே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போயிருந்தோம். கோயம்புத்தூர்ல நம்மளோட அபி பார்வதி அப்படின்றவங்க வந்து நம்மளுக்கு வந்து அவார்டு ஃபங்க்ஷன்ல என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து சமூக சேவகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். அந்த கோயம்புத்தூரோட வீடியோலாம் நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ லாங் வீடியோல இருக்கு, கண்டிப்பா போய் பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பா போய் பாருங்க. ஏம்மா பிரபாம்மா அப்படின்றாங்க நம்ம தானா சேர்ந்த கூட்டம். ஸ்ரீதர் வணக்கம். ஸ்ரீதர் எப்படி இருக்கீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அன்னைக்கு போனது இன்னைக்கு தான் வர தோணுச்சா சேனல் பக்கம்? கோவை, ஆமா கோவை தான் போயிருந்தோம் நம்ம. போன வாரத்துல கோவையில போய் இருந்தோம் நம்ம. அப்புறம் ஈசா கோயில் போனோம். அப்புறம் மாசாணி அம்மன் கோயில்லாம் நாங்க போயிட்டு வந்திருந்தோம். ராமகிருஷ்ணன், வி ராமகிருஷ்ணன் வணக்கம். கோவை, நீங்களும் கோவையில இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் அப்படின்றாங்க நம்மளோட ஸ்ரீதர். நானும் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Welcome to my channel Ramakrishnan, welcome வாங்க. சக்திவேல் இருக்கீங்களா? 2 நாளா வர முடியல. 2 நாளா வர முடியலையா? நான் என்ன டெய்லி நேரலை போட்டுட்டு இருக்கேன்? நான் போடுறதே எப்பயோ ஒரு நாள் தான் போடுவேன். அதுவும் வந்து.